Hi friends, good morning. So இன்றைக்கி மார்னிங் என்ன பார்க்க போகிறோன்னா, வெஜிடபிள் குருமா வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா எப்படி non-veg சுவையில் செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேமிலிக்கு சேர்த்து தான் செஞ்சுருக்கேன், செய்ய போகிறேன். ஸோ 4 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி பார்த்தீங்கன்னா 4 தக்காளி பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். காளான் பார்த்தீங்கன்னா ரெண்டு காளான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு பட்டாணி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கைப்பிடி பட்டாணியும் ஒரே ஒரு கேரட்டாக கீறி வச்சுருக்கேன். இது காய்கறிகள் நான் நிறைய சேர்க்கறதுனால நான் ஒரு கேரட் வந்து கீறி வச்சுருக்கேன். நீங்கள் வேறு எதாவது ஸ்கிப் பண்ணிவிட்டு செஞ்சால் கூட ஒரு 2 கேரட்டை வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கேன். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதே மாதிரி முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முருங்கைக்காயில் பாதி முருங்கைக்காய் வந்து எடுத்திருக்கேன். பீன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பீன்ஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் காலிஃப்ளவரில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2-3 கொடை மட்டும் அந்த இதில் வந்து காலிஃப்ளவர் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தயிர் வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். நான் சொல்லிடுறேன், இது 2 ஃபேமிலிக்கு சேர்த்து தான் செஞ்சுருக்கேன். ஸோ நீங்கள் ஒரு ஃபேமிலி நீங்கள் செஞ்சுக்கிறேன், 4 பேருக்கு மட்டும் செஞ்சுக்கிறீங்கன்னாக்கா நீங்கள் வந்துட்டு இது டபுளாக இல்லாமல் 2 வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க, 2 தக்காளி எடுத்துக்கோங்க, 2 ஸ்பூன் இல்லாமல் 1 ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து கறி மசாலா வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து கரம் மசாலா வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே மாதிரி சிகப்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து 2.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன் தனியா. ஏன்னா தனியா வந்து இதை வந்து கொஞ்சம் காரம் அடிக்கணுன்றதுக்காக 2.5 ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கத்திரிக்காய். ஸோ கத்திரிக்காய் வந்து கத்திரக்கூடாதுன்றதுக்காக தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா சோம்பு இலை, இது வந்து தாளிக்கிறதுக்கு சோம்பும் இலையும் தாளிக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சோம்பு 1 ஸ்பூனு, 2 மராட்டி முக்கு வந்து எடுத்திருக்கேன், பட்டை எடுத்திருக்கேன். இந்த கல்பாசி வந்து கண்டிப்பாக வேணும், அது எடுத்திருக்கேன். ஸ்டார் எடுத்திருக்கேன். கரம் மசாலா கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா முந்திரி வந்து ஒரு 6-7 முந்திரி வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு முந்திரி சேர்க்க பிடிக்கலன்னா முந்திரி சேர்க்க வேண்டாம், ஆனால் முந்திரி சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தேங்காய் பார்த்தீங்கன்னா 2 கப்பு. ஸோ 2 ஃபேமிலி இல்லையா, அதனால் 2 கப்பு வந்து எடுத்திருக்கேன். ஸோ ஒரு 2 கப்புனாக்கா சின்ன தேங்காயில் 2 தேங்காய் வந்து உடச்சி எடுத்திருக்கேன். இல்லைனாக்கா 1.75 வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் சேர்க்குற பொறுத்து இருக்குது. அதே மாதிரி புதினா வந்து ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை வந்து எடுத்திருக்கேன். ஸோ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸோ டபரால பார்த்தீங்கன்னாக்கா 1 ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னாக்கா 50 கிராம் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். நான் எண்ணெய் நிறைய யூஸ் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு இலையும் சோம்பும் நான் சேர்த்துருக்கேன். இது வந்து பொரிஞ்சுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதில் வெங்காயம் 4 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது. நீங்கள் ஒரு ஃபேமிலியில் செய்கிற 4 பேருக்கு செய்யணும்னா 2 வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க.
நெய் வேணான்றவங்க நெய்யை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. தக்காளி வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதங்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து தக்காளி வெங்காயம் வந்து வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். குருமாக்கு மட்டும் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ், எல்லா விதமான குழம்புக்கும் சரி, வெங்காயம் தக்காளி எப்படி வதங்குதோ அதை பொறுத்து டேஸ்ட்டு அமையும். ஸோ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி 4 தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வதக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த தக்காளி வதங்குறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். வாங்க, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கப்பு தேங்காய் சேர்த்துக்கிறேன். ரெண்டாவது ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். நான் மொத்தமாகவே அரைச்சி ஊற்றிட்டு போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ரெண்டு ரெண்டு மசாலா போட்டு, இப்போ இந்த மசாலா இருக்கு இல்லையா, ஸோ இந்த மசாலாவை சேர்த்து ஒரு தடவை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு தேங்காயும் லாஸ்ட்டாக சேர்க்குறப்ப அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து மொத்தமாக தான் சேர்க்க போகிறேன், அதனால் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துறேன். ஸோ இது கூடவே முந்திரியும் சேர்த்துறேன். அரைச்சிட்டு இப்போ உங்களுக்கு காட்டுறேன் நான். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மையை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுதான் நம்ம திக்காக சேர்க்க போகிறோம். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அரைச்சிட்டு வரதுக்குள்ளே நல்லா வந்து சிம்மில் வச்சுருந்தேன். சிம்மில் வச்சே நீங்கள் செய்யுங்க, அப்போ தான் தக்காளி வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கும். நீங்கள் வேகமாக செஞ்சீங்கன்னா தக்காளி வெங்காயம் வந்து அந்த அளவுக்கு வந்து மைய வந்து வராது. ஸோ அதுக்கப்புறமா இப்போ அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்க போகிறேன். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினதுக்கப்புறமா நல்லா காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு வதக்க ஆரம்பிச்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஸோ இது நல்லா வதங்கிட்டோம். சிம்மில் வச்சு செய்யுங்க, திரும்பவும் சொல்கிறேன். அப்போ தான் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கும், உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டும் கிடைக்கும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை வந்து போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா மசாலா வந்து சேர்க்க ஆரம்பிக்கலாம். சிகப்பு மிளகாய் தூள், தனியாய் தூள், கரம் மசாலா, கறி மசாலா, சிக்கன் மசாலான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ இந்த மசாலாலாம் நான் சேர்த்துட்டு நல்லா கிரேவியாக காட்டுறேன் பாருங்கள்.
அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச காய்கள்லாம் சேர்த்துக்கலாம். ஆனால் எது சேர்த்தாலும் காளான் வந்து கூட சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காவும் காளானும் பார்த்தீங்கன்னாக்கா non-veg டேஸ்ட் வந்து கொடுக்கும்.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் மஞ்சள் சொல்ல மறந்துட்டேன். ஒரு 1/4 ஸ்பூனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் வந்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி அரைக்கும் போது பச்சை மிளகா வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் மசாலா இவ்வளோ சேர்க்கறதுனால நான் பச்சை மிளகா வந்து அரைச்சி அரைக்கல, குழந்தைங்க சாப்பிட்றது. இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து அரை கப்பு 10 ரூபா பாக்கெட் விற்கிது இல்லையா, ஸோ அதில் வந்து நான் வந்துட்டு முக்கால் இது இருந்து எடுத்துக்கிட்டேன்.
மசாலா அடி பிடிக்கக்கூடாதுன்றதுக்காக தயிர் உடனே சேர்த்துட்றேன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து தொக்காக இருக்கணும். இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு காயாக சேர்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடினமானது பார்த்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கு தான். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து நான் உருளைக்கிழங்கு சேர்த்துறேன். ரெண்டாவது கத்திரிக்காயை சேர்த்துறேன். காளான் சேர்த்து நீங்கள் வந்து குருமா வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்டில் இருக்கும். முருங்காய், காலிஃப்ளவர், ஸோ இது எல்லாமே நான் சேர்த்துட்டேன். ஃபுல்லாக வந்து வதங்கட்டும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், செம்ம டேஸ்டாக இருக்கும். பட்டாணியும் கேரட்டும் சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் எல்லா காயும் சேர்த்துருக்கிறதுனால எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் 2-3 காய் போட்டு கூட இந்த மசாலா மட்டும் போட்டு கூட நீங்கள் செய்யலாம். அது வேறு மாதிரி டேஸ்ட்டு கிடைக்கும். எல்லா காயும் போட்டு செஞ்சுக்கும் போது இன்னும் டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ இப்போ இதை வந்துட்டு இதில் வந்து நல்லா 2 நிமிஷம் வந்து வதக்கியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். பார்த்தீங்கன்னா 2 சொம்பு தண்ணி வந்து நான் சேர்த்துருக்கேன் காய் வேகத்துக்காக. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 1/4 ஹவர் ஹையில் வச்சுட்டு நல்லா வேக விடலாம். ஸோ அரைச்ச தேங்காயில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனும் ஒரு கரண்டி போட்டு சேர்த்து நம்ம வந்து அதை கரைச்சிக்கலாம். ஏன்னா ரொம்ப திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா திக்காக இருக்குது. இப்போ வந்து குருமாவில் வந்து தேங்காய் சேர்த்துக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் ஊற்றிருக்கோம். ஸோ தேங்காய் ஊற்றி கொஞ்ச நேரம் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கிட்டோம். ஸோ தட்டு போட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூடி இருக்கேன். ஒரு 5 மினிட்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணலாம். சரி, பார்த்தீங்கன்னாக்கா குருமா வந்து நல்லா கொதிச்சு வெந்துட்டு இருக்குது. ஸோ கடைசி அதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து புதினா வந்து சேர்க்க போகிறோம். புதினா சேர்த்தா தான் இந்த பார்த்தீங்கன்னாக்கா ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா தூக்கி கொடுக்கும் உங்களுக்கு. அதனால் புதினாவையும் கொத்தமல்லியும் நான் சேர்த்துருக்கேன்.
குருமா திக்காக இருந்தால் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்குங்க.
கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். ஸோ குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்குது. செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.